உங்களால் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கைக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் உங்களால் உங்களுடைய லைஃப்பை மோட்டிவேட்டடாக, டிசிப்ளின்டாக, ஒரு நல்ல ஜென்டில்மேனாக, ஒரு ஜென்டில் விமனாக கண்டிப்பாக உங்களால் உங்களோட லைஃப்பை சக்சீடாக கொண்டு போக முடியும். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து இருக்கீங்களா? உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்லை நீங்களே உங்களை செல்ஃப் எஸ்டீம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அது எல்லாமே போதும். நீங்கள் எதை நம்புறீங்களோ அந்த நம்பிக்கையை மாற்ற தொடங்குங்க. உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை கண்ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய தாட்ஸை கண்ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களால் அது எதுவுமே முடியல அப்படின்னா தனிமையை தேடுங்க. தனிமையை தேடுங்க. இந்த உலகத்தில் இருந்து தனியாக போக ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்காக வீட்டில் இருந்து வெளியே போய் வேற எங்கேயோ தங்கணும்னு கிடையாது. நாள் முழுக்க நாள் முழுக்க நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்றதை அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல இருக்க பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல மட்டும் இருங்க. ஏன்னா உங்களுடைய நாள் முழுக்க இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய ஃபீலிங்ஸை கரெக்டாக கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. அண்ட் நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை ட்ரெயின் பண்ணுறது. ஒன் டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் எதை பிலீவ்டாக இருக்கீங்களோ, எந்த ஒரு விஷயத்த பிலீவ் பண்ணுறீங்களோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத திங்க் பண்ணிகிட்டே இருங்க. இப்போவே ஒரு நோட் பேனா எடுங்க. அதில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். எழுதி அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் அதை ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய லைஃப் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். பாசிட்டிவாக இருக்குது என்னுடைய லைஃப், பாசிட்டிவாக இருக்குது என்னுடைய லைஃப், பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லும்போது உங்களுடைய ஃபுல் பாடியிலேருந்து ஒவ்வொரு செல்லுலேருந்துமே நீங்கள் அதை உணர ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் பிலீஃப்ஸை நீங்கள், உங்களுடைய சப்கான்ஷியஸ் பிலீஃப்ஸை நீங்கள் ட்ரெயின் பண்ணுவீங்க. நான் முன்னேறணும்னு நினைக்கிறத யார் தடுக்கிறா? அவன் தடுக்கிறான், இவ தடுக்கிறா, இவங்களால தான் என்னுடைய முன்னேற்றம் தடுக்கப்படுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாளான விஷயம். ஏன் அப்படின்னா யாராலையுமே நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாம் நம்மளுடைய ஃபீலிங்ஸை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவன் அதை நினைக்கிறான், இவன் அதை நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்ம தள்ளி போடுறோம், இல்லை ஒரு விஷயத்த பண்ணாமே நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னா அது நம்முடைய முட்டாள்தனம் மட்டும்தான். ஏன்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்முடைய கோல்ஸை நோக்கி எப்போதுமே நம்மளை போக முடியாது நண்பா. ஸோ எப்போதுமே அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண நினைக்காத. உன்னுடைய ஃபீலிங்ஸையும் உன்னுடைய எமோஷன்ஸையும் உன்னுடைய ரியாக்ஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோ. ஒரே ஒரு ஹேபிட் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு நினச்சா அப்படின்னு உனக்கு தோணுதா? அது என்ன அப்படின்னா, அந்த ஒரே ஒரு ஹேபிட் சைலன்ஸ் தான். நீ சைலன்ஸை ஒரு ப்ரேயர் மாதிரி கன்சிடர் பண்ணு. ப்ரேயரில் நம்ம கடவுள்கிட்ட பேசுவோம். அந்த மாதிரி சைலன்ஸில் இருக்கும்போது உனக்கு எப்படி கடவுள்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு ஞானம் வந்து உனக்கு கிடைக்கும். That means கடவுள்கிட்ட நீயே வாலண்டியரியாக பேச ஸ்டார்ட் பண்ணு. That means உனக்கு நீயே கடவுள், உனக்கிட்ட நீயே பேச ஸ்டார்ட் பண்ணு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே கடவுள் இருக்கார். ஸோ உன்னை நீ ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணு. ஒரு கடவுளை எப்படி நம்ம வணங்குவோமோ, ஒரு கடவுளை எப்படி நம்ம மரியாதை பண்ணுவோமோ, ஒரு கடவுளை எப்படி நாம் அனுசரிப்போமோ, அந்த மாதிரி உன்னுடைய மனசை நீ அனுசரிக்க ஸ்டார்ட் பண்ணு. ஏன்னா மனசுக்குள்ளே இருக்கிறது தான் கடவுள், வெளியே எங்கேயுமே கடவுள் கிடையாது. ஸோ உன் மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு கடவுளை கொண்டு வா. இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த ஃபைவ் மினிட்ஸில், அடுத்த டென் மினிட்ஸில் இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்றது எல்லாத்தையுமே நீ மறந்துருந்த அப்படின்னா இப்போ நீ ஸ்பெண்ட் பண்ண அஞ்சு நிமிஷம் வேஸ்ட். ஸோ இந்த அஞ்சு நிமிஷத்தை நீ எஃபெக்டிவாக யூஸ் பண்ண அப்படின்றதுக்காக கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணு. உன்னை நீ ஏன் மெருகேற்றிக்கிறதுக்கு உன்னுடைய டைமை அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண. டைம் டேபிள் போட்டு உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கோ. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஸோ ஒரு ஆக்ஷன்ஸ் டேக்கராக நீ இரு. சும்மா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து வீடியோஸ் போடுறாங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற முடியாது நண்பா. ஸோ உன்னுடைய முன்னேற்றம் உனக்கு ரொம்ப முக்கியம். உன்னுடைய முன்னேற்றத்தை எதிர்பார்த்து நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நீ நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய இடத்துல இருக்க போறியா, ஏமாற்றத்தை கொடுக்க போறியான்றது உன் கையில் தான் இருக்குது. All the best.